அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்ப கட்டங்கள்ல நமக்கு சளி பிடிக்கும். சாதாரண சளி. எப்படி? நம்மளுடைய உடம்புல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உடம்புல வர தொந்தரவுகள் எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறுப்புகளில் தேங்குற கழிவுகள். கழிவுகள் எதனால தேங்குது? நம்மளுடைய முறையற்ற வாழ்வியல் முறைகள்னால. அப்போ நம்ம முறையற்ற வாழ்வியல் முறைகள்னால லங்ஸ்லேயும் வந்து கழிவுகள் தேங்குது. தேங்குற கழிவுகளை உடல் வெளியேற்றத்துக்கு முயற்சி செய்யுது. எப்படி வெளியேற்றும்? சளி வழியா, இரும்பல் தும்பல் வழியா வெளியேற்ற முயற்சி பண்ணும். ஆனால் நமக்கு தான் இரும்பக்கூடாது, தும்பக்கூடாது. இந்த சமூகத்தில் வந்து இருமுறவங்க தும்பவங்களை பார்த்தாலே ஏதோ தீண்டத்தகாதவங்களை மாதிரி அப்படியே மூக்க மூடிக்கிறதும், அவங்கள பார்த்தா ஒரு அருவருப்பு மனப்பான்மை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறது அலோபதி. ஏன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுமா, தொற்றா, கிருமிகள் தொற்றிக்குமா. இப்போதான் கிருமிகள் பற்றி சொன்னேன். எந்த கிருமியுமே தொற்றவே தொற்றாது. ரொம்ப தவறான ஒரு விஷயம் அது. கிருமிகள் தொற்றாது. யாருக்கு காய்ச்சல் இருந்தாலும் இன்னொருத்தருக்கு காய்ச்சல் ஒட்டாது. எந்த நோயுமே தொத்து வியாதியே கிடையாதுங்க. நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் தான் நோய்க்கான காரணமே தவிர ஒருத்தரோட உடம்புல இருந்து இன்னொருத்தருக்கு நோய் பரவவே பரவாது. கொரோனா காலங்களில் நாங்கள் எங்களுடைய அக்குபஞ்சர் மருத்துவர்கள் எத்தனையோ பேருக்கு நாங்கள் சிகிச்சை அளிச்சோம். நாங்கள் பக்கத்துல இருந்து தொட்டு அவங்களுக்கு பல்ஸ் பார்த்துட்டு சிகிச்சை அளித்து அவங்களை குணப்படுத்தியிருக்கோம். இதுக்கான எத்தனையோ ப்ரூஃப் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரூஃப், சரி நாங்கள் சொல்கிறத நம்பலனாலும் ஹாஸ்பிட்டலில் எங்களுடைய அக்குஹீலர் ஒருத்தர் வந்து அவருடைய தந்தைக்கு கொரோனா தொற்றுன்னு சொல்லிட்டு அவர் 14லேருந்து 15 பேஷண்ட்ஸ் வந்து ஒரே ரூமில் கொரோனா பேஷண்ட்ஸ் வச்சிருந்த அறையில் டாக்டருங்களே ஃபுல் மாஸ்கோட ஃபுல் கவர்டு ட்ரெஸ்ஸோட போன இடத்துல எங்கள் அக்குஹீலர் அவர் தனியாக எந்த மாஸ்க்கும் போடாமல் எந்த சானிடைசரும் யூஸ் பண்ணாமல் அவங்க அப்பாவை பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் 14 பேரையும் அவங்களுக்கு தேவையானதை வந்து அங்கேருந்து அவர் தான் கவனிச்சுட்டு அவருக்கு எந்த ஒரு தொற்றும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலை விட்டு அவங்களும் வெளியே இருந்தார். அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு வந்தார். அப்போ ஒரு நோய் தொற்றுதுன்னா அந்த இடம் ஃபுல்லாக அந்த கிருமிகள் இருந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த கிருமிகள் அவருக்கும் தொற்று இருக்கணும் இல்லையா? அப்போ அவருக்கு எப்படி ஆரோக்கியமாக இருந்தார்? இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவ்வளோ ஏங்க இதில் மயானத்தில் எத்தனை பேர் கொரோனால இறந்தாங்களே, அவங்க எல்லாரும் எத்தனை இந்த எரிச்சாருங்க, எரிக்கிறாங்க இல்லையா? அவங்க எத்தனை பேரை எரிச்சாங்க? அவர் மொத்த மொத்தமாக போட்டு எரிச்சாங்க, அங்கேயே இருந்தாங்க இல்லையா அந்த வெட்டியான்னு சொல்றவர். அப்போ அவருக்கு ஏன் தொற்றலை? இதை ஏன் கவர்மெண்ட் கவனிக்கல? அப்போ தொற்று அப்படின்னா எல்லா மனுஷங்களும் தானே ஒன்று. டாக்டர்ஸ்க்கு மட்டும் தொற்று இருக்குமா? அதை கிளியர் பண்ணுற வார்ட் பாய் இல்லை அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற இடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க, அதை கிளியர் எரிய வச்சவங்க, இல்லை மார்ச்சுரியில் இருந்தவங்க, அவங்களுக்குலாம் தொற்று வராதா? ஏன் இது அடிப்படை புரிதல் கூட நமக்கு இல்லை? தொற்றுனா எல்லாருக்கும் தான் தொற்று. சரி, நமக்கு கிருமி தொற்றுது, கொசுலேருந்து நமக்கு மலேரியா வருதுன்னா கொசுவோடையும் காவாவோட பக்கத்துலேயே தூங்கிட்டு இருக்க ரோட்ல இருக்கிற சாதாரண ஜனங்கள், அந்த குழந்தைங்களை அழுக்குலேயே இருக்கிறாங்களே, அவங்களுக்குலாம் ஏன் வந்து கிருமி தொற்று வரல? இந்த சிம்பிள் விஷயம் தாங்க. நம்ம பெரிய சயின்டிஸ்ட் கிட்ட கூட போக வேணாம், லூயிஸ் பாஸ்டரும் வேணாம், இல்லை பீச்சாமும் வேணாம். எளிமையாக நம்ம பக்கத்தில் இருக்கிற மனிதர்களை கவனிச்சாலே கிருமினா என்ன, நோய் தொற்றுனா என்ன அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ இவங்களை பார்த்தாலே நோயின்ற தொற்றுமா கிருமிகள் வந்து பரவுமான்றதை இவங்க கிட்ட இருந்தே நம்ம கற்றுக்கலாம்.
அப்போது காவா குப்பை எடுக்கிறவங்க, குப்பை அள்ளுறவங்க, இதுக்குள்ளே வேலை செய்கிறவங்க, ட்ரைனேஜ்குள்ளே வேலை செய்கிறவங்க, இவங்க யாருக்குமே எந்த நோயுமே வந்தது இல்லையே. அவங்களுக்கு அப்படியே வந்து சாதாரண தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் அவங்க எடுக்கிற மருந்துனால தான் அது எக்ஸ்டெண்ட் ஆகுமே தவிர அவங்கள அப்படியே விட்டால் அவங்களுக்கு நிச்சயமாக குணமாகிடும். அப்போ அவங்களுக்குலாம் ஏன் தொற்று பரவல? இதையே நம்ம யோசிக்கிறது இல்லை. சரி, ஓகே. அப்போ அந்த ஆஸ்துமா பற்றி நம்ம இப்போ பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ என்னாச்சு, சாதாரண கழிவுகள் இருமல் காய்ச்சல் வரும்பொழுது அவங்களுக்கு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக் ஆல்ரெடி இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அப்போது அந்த உயிரை கொல்றதுக்கு அலோபதி என்ன சொல்லுதுன்னா, லங்ஸில் வந்து கிருமிகள் வந்ததுனால தான் சளி பிடிச்சது அப்படின்னு சொல்லுது. சளி வந்ததுனால தான் கிருமிகள் வந்ததுன்ற அறிவு, அடிப்படை அறிவு இல்லை. கிருமிகள் உள்ளே போயிடுச்சு, ஒருத்தர்கிட்ட இருந்து வந்திருக்கும், இல்லை வேற எங்கே இருந்தாவது வெளியிருந்திருக்கும். அப்படிதான் அவங்களுக்கு வந்து லங்ஸில் வந்து சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும். ஆன்டிபயோட்டிக் கொடுத்த உடனே உள்ள நல்லது செய்கிற அந்த கிருமிகள், அதாவது நம்ம தேக்கி வச்சிருக்க கழிவுகள் வந்து சாப்பிட்றதுக்காக அந்த கிருமிகள் உருவாகி இருக்கும். அந்த கிருமிகளை மட்டும் அழிக்கிறது இல்லாமல் உள்ளுறுப்புகளில் இருக்கிற டைஜஷனுக்கான கிருமிகள், செக்ஷுவல் ஆர்கன்ஸில் இருக்கிற கிருமிகள், இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் செய்கிற எல்லா கிருமியுமே மொத்தமாக அந்த ஆன்டிபயோட்டிக் அழிச்சிட்டு போயிடும். அப்போ அந்த ஆன்டிபயோட்டிக் எல்லாத்தையும் கொன்னுடுது. அப்போ என்ன ஆகுது, அந்த கழிவுகள் அப்படியே தங்கிடுது. அந்த கழிவுகளை சாப்பிட வந்த கிருமிகள் அழிஞ்சு போயிடுது. அப்போ அந்த அந்த அது மட்டும் இல்லாமல் அந்த மாத்திரைகளோட வெப்பம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்த்தன்மையில் இருக்கிற அந்த கழிவுகளை வந்து பவுடரி ஃபார்மில் மாற்றிடுது, கன்வெர்ட் பண்ணுது. அப்போது அதை உலர வச்சிருது, உலர வச்சு ட்ரை ஆக்குது. ட்ரை ஆக்கும் பொழுது ஈரமாக இருக்கிற அந்த சளிக்கழிவுகள் எல்லாமே வந்து பவுடராக மாறி அந்த லங்ஸோடைய போர்ஸ் இருக்கு இல்லையா, ப்ரீத்திங் போர்ஸ், அது ஃபுல்லாக எல்லா போர்ஸ்லையுமே வந்து இந்த பவுடர் வந்து தங்கிடுது, படிஞ்சு போகுது. அப்போ படிஞ்சு போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு புல்லாங்குழல் மாதிரி தான். புல்லாங்குழல் பார்த்துருக்கீங்க இல்லையா, அது எப்படி அந்த நம்ம கை வச்சு அடைச்சோம்னா சவுண்ட் டிஃப்ரெண்ட் ஆகுது இல்லையா, இதே தான் வந்து லங்ஸ்லேயும் வந்து ஒவ்வொரு போர்ஸ்லேயும் அந்த பவுடரி ஃபார்ம் பவுடர் வந்து அடைச்சிக்கிறதுனால அவங்களால மூச்சு விடும்போது அப்படின்ற ஒரு சவுண்ட் வருது. இது அடுத்தது வீசிங் அப்படிங்கிறது காரணம் என்னன்னா இதான் நெக்ஸ்ட். அதாவது சாதாரணமாக சளி பிடிச்சிட்டு இருக்கும்பொழுது அந்த சளியை வந்து நம்ம வெளியேற விடாமல் ஆன்டிபயோட்டிக்ஸும் மாத்திரைகளும் போட்டு அந்த கழிவுகளை வந்து அப்படியே பவுடர் ஃபார்மில் கன்வெர்ட் பண்ணுறதுனால நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா மாறுதுன்னா வீசிங்க்கு மாறுது. அப்போ வீசிங் அப்படின்னும் பொழுது மூச்சு விடும்பொழுது கஷ்டம், சிரமப்படுறது, அப்புறம் வந்து ரொம்ப நெஞ்சு அடைச்சிட்டு இருக்கிறது, சளினால வந்து பாரமாக இருக்கிறது, எப்போவுமே தலை வலிக்கிறது, மூக்கு ஃபுல்லாக சளி அடைச்சிட்டு இருக்கிறது, காதுக்குள்ளே ஈரப்பசை வந்துக்கிட்டே இருக்கிறதும், சரியாக காது கேட்காம இருக்கிறது, தொண்டை வலி, இன்னும் அடுத்தடுத்து நிறைய தொந்தரவுகள் வீசிங்னால வரும். வரும்பொழுது அந்த அடுத்து அந்த வீசிங் என்ன பண்ணுறாங்க டாக்டர்ஸு, நெக்ஸ்ட்டு அதுக்கு நெபுலைசர் அந்த நெபுலைசர் கொடுத்து அந்த திரும்பவும் வந்து அந்த மூச்சு குழாய் இருக்கு இல்லையா, அந்த மூச்சு குழாய் மொத்தமாக அந்த ட்ரெக்கியா அப்படின்னு சொல்கிறத அந்த நெபுலைசரில் இருக்கிற மருந்து என்ன பண்ணுதுன்னா இன்னும் கடுமையாக பாதிக்குது. இன்னும் நேரடியாக, அதாவது நார்மலாக வெளியேற வேண்டிய கழிவுகளை வந்து அந்த நெபுலைசர் வழியாக வந்து என்ன பண்ணுதுன்னா உள்ள மருந்தை கொடுக்கும்பொழுது திரும்பவுமே அந்த கழிவுகள் இன்னும் உடம்பு எதிர்ப்பு சக்தி வரும்போது அந்த வீசிங்கிறது வரும், புரியுதுங்களா? ஏன்னா உடம்புக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு சக்தின்றது ஒவ்வொரு நிமிஷமும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயாவது ஒரு சின்ன சின்ன நல்ல காரியங்கள் நம்ம செய்யும் பொழுது உடனே நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி உற்பத்தி ஆகும். அப்போ என்ன பண்ணோம்னா, உள்ளே தேங்கி இருக்க அந்த போர்ஸில் இருக்கிற ஹோல்ஸில் இருக்கிற அந்த பவுடரி ஃபார்மை திரும்பவும் உடம்பு வந்து நீர் ஈரத்தன்மைக்கு சளியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். அப்போ முயற்சி பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படுற அந்த வீசிங் அதையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நெபுலைசர் இல்லை வீசிங் கண்ட்ரோல் பண்ணுற டேப்லெட்ஸ் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, திரும்பவுமே அந்த பவுடர் அந்த ஆல்ரெடி படிஞ்சிருக்கிறது இன்னமும் வந்து அங்கே இருக்கிற சளிக்கழிவுகள் மீண்டும் வந்து பவுடராக மாறுது. அடுத்து அதிகப்படியான இன்னும் மார்பிக் மேட்டராக மாறிக்கிட்டு இருக்கு, கன்வெர்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும் பொழுது மூச்சு திணறல் அதிகமாகுது, திரும்பவும் படிஞ்சிருது. கொஞ்சம் நஞ்சம் இந்த ஹோல்ஸ்லையும் மொத்தமாக வந்து பவுடர் படிஞ்சு போகுது அந்த நெபுலைசர் வழியாக. அப்போ என்ன ஆகுது, வீசிங்லேருந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜான ஆஸ்துமாக்கு அந்த சாதாரண நிலையில இருந்த கழிவுகள் செகண்ட் ஃபார்ம்லேருந்து தேர்ட் ஃபார்ம் மோசம்.